மக்களே, சாலையில் செல்லும் பொழுது இனிமே பார்த்து போங்க. புதுவிதமான திருடர்கள் நடமாட்டம், ஜாக்கிரதை. பெண்கள் முதல் வயதானவர் வரை குறிவைத்து தாக்கும் திருடர்கள் சாலையில் செல்லும் பொழுதே நோட்டமிட்டு பின்தொடர்கிறார்கள். பெண்கள் முதல் வயதானவர் வரை இப்போ எல்லாரும் ஸ்கூட்டியில் பயணம் செய்வது வழக்கமாகிவிட்டது. அப்படி செல்லும் பொழுது யாராவது உங்களிடம் வழி மறித்து வழி சொல்லுங்கள் என்று கேட்கும் பொழுது அக்கம் பக்கத்தில் யாரும் இருக்கிறார்களா இல்லையா என்று பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் யாரும் இல்லாத இடத்தில்தான் வழியை மறித்து வழி கேட்பது போல் நீங்கள் கழுத்தில் காதில் அணிந்திருக்கும் நகையை எல்லாம் திருடி செல்கின்றனர் ஒரு கூட்டம். அதுவும் இப்பொழுது எல்லாம் வயதானவர்களையே குறிவைக்கிறார்கள். வயதான அம்மாக்கள் எப்பொழுதும் ஒரு வழிப்பாதையில் தனிமையில் நடந்து செல்லாதீர்கள். அப்படியே சென்றாலும் கழுத்திலும் காதிலும் நகைகளை அணிந்து கொண்டு செல்லாதீர்கள். நீங்கள் அணிந்திருக்கும் புடவையை கழுத்தில் நன்கு சுற்றி கொண்டு செல்லுங்கள். ஏனென்றால் வயதானவர்கள் தானே எப்படி ஓடி வந்து பிடிக்க முடியும் என்று இந்த திருடர்கள் கூட்டம் குறிவைத்து வயதானவர்களை நோட்டமிட்டு அடுத்தடுத்து அவர்களிடம் கைவரிசையை காட்டி வருகின்றனர். ஒரு வயதான பெண் வழியில் நடந்து செல்லும் பொழுது வழி கேட்பது போல் கேட்டு அவரது நகையை அப்படியே கழுத்தில் இருந்து பறித்து சென்றிருக்கிறார் ஒரு திருடன். அந்த வயதான அம்மா அப்படியே விழுந்து விட்டார். இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது பதை பதைக்கிறது. இது ஒன்றல்ல இரண்டல்ல, அடுத்தடுத்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு முடிவு என்றால் ஒன்று, வெளியில் செல்லும் பொழுது நகைகள் அணிந்து செல்லாதீர்கள். இல்லையேல் யாராவது ஒருவர் உதவியுடன் செல்லுங்கள்.